கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை எப்படி கண்டு கொண்டோம், அறிந்து கொண்டோம் என்று கேட்டால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான சாட்சியை சொல்லுவாங்க. ஏதோ ஒரு மனிதன் மூலமாகத்தான் நான் இயேசுவை அறிந்து கொண்டேன், வேத வசனத்தை வாசித்ததன் மூலமாக அறிந்து கொண்டேன், ஜெபத்தின் மூலமாக அறிந்து கொண்டேன், ஒரு ஜெப கூடுகையில போனதன் மூலமாக அறிந்து கொண்டேன், யாராவது ஒருவர் மூலம், ஏதோ ஒரு நிகழ்வின் மூலம் நான் இயேசுவை கண்டு கொண்டேன் என்று எல்லாருடைய வாழ்க்கைக்கு பின்னாடியும் ஒரு சாட்சி இருக்கும் தானே. அன்பு ஜனமே, அந்த சாட்சி நமக்குள்ளேயே புதைந்து விடக்கூடாது என்பதுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நீங்க அறிந்து கொண்டு விட்டீங்க, நீங்க தெரிந்து விட்டீங்க, பரலோகம் எப்படி போவதென்றும் நித்திய ஜீவனை எப்படி அடைவதென்றும் நீங்க தெரிஞ்சிட்டீங்க. அப்ப நம்ம தெரிந்ததை நமக்குள்ளேயே புதைத்து வைத்து கொண்டால் இன்றைக்கும் காணாமற் போன ஆடுகள் ஏராளம் உண்டு. அவர்களை எப்படி தேவனுக்குள் கொண்டு நிலைநிறுத்துவது? இங்கே ஒரு ஸ்திரீ செய்த காரியத்தை பார்க்கின்ற பொழுது யோவான் சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம், நான் செய்த எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்கு சொன்னார், அவரை வந்து பாருங்கள், அவர் கிறிஸ்துதானே என்றாள். நல்ல கவனிங்க அன்பு ஜனமே, நான் செய்த எல்லாவற்றையும் ஒருவர் எனக்கு சொன்னார். என்னுடைய பழைய வாழ்க்கை எப்படிப்பட்டது, என்னுடைய கடந்த கால நிகழ்வுகள் எப்படிப்பட்டது, ஒரு நாட்கள்ல நான் எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தேன், இன்றைக்கு நான் என்ன நிலையின் மேல இருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த சமாரியா ஸ்திரீயினுடைய அத்தனை காரியங்களையும் தேவன் வெளிப்படுத்தி நீர் ஒரு தீர்க்கதரிசி என்று காண்கிறேன் என்று அவர் சொன்ன வார்த்தைகளை யோவான் சுவிசேஷம் நான்காம் அதிகாரத்தை நம்ம தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது அறிந்து கொள்ள முடியும். அன்பு ஜனமே, அதை அறிந்து கொண்ட பிறகு அவள் இவர்தான் மேசியா என்றும் இவர் மெய்யான தீர்க்கதரிசி என்றும் இவர் மூலம்தான் ரட்சிப்பு கடந்து வருகிறது என்று தான் கண்டு கொண்ட உடனே, ஒரு அற்புதத்தை பெற்று கொண்ட உடனே அவர் சும்மா இருக்கல. அவர் எல்லாக்கிட்டையும் அவ போய் சொல்றா, என் வாழ்க்கையில இப்படி ஒண்ணு நடந்துச்சு, நீங்களும் வந்து பாருங்க, நீங்களும் அவருடைய வார்த்தைகளை வந்து கேட்டு பாருங்க, அவர் கிறிஸ்து தானே என்று நீங்களும் கண்டு கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு அழைக்கிறாள். சுவிசேஷத்தை வெளிப்படுத்துகின்றாள், இயேசுவை பிரசித்தப்படுத்துகின்றாள். என்ன நடந்தது தெரியுமா? தொடர்ந்துள்ள வசனங்களை வாசிக்கின்ற பொழுது அவள் ஒருத்தி போய் தன்னுடைய வாழ்வின் காரியங்களை சொல்லி ஜனங்களை தேவனுக்கு நேராக வருவதற்கு ஒரு வார்த்தை அவள் விளம்பின பொழுது அதன் மூலம் அநேக ஜனங்கள் அநேக ஜனங்கள் அவருடைய வார்த்தைகளை வந்து கேட்டு விசுவாசத்தினாலே தேவனுக்கு நேராக சேர்த்து கொள்ளப்பட்டாங்க. ஒரு கூட்ட ஜனங்கள் இயேசுவுக்கு நேராக தங்களை ஒப்பு கொடுத்து விட்டாங்க. யாரால் வந்தது? இந்த சமாரியா ஸ்திரீ தன்னுடைய வாழ்விலே நடந்ததை சாட்சியாக சொல்லி வந்து பாருங்கள் என்று ஜனங்களை அழைத்ததின் மூலம் இன்றைக்கு நம்ம எத்தனை பேரிடம் இயேசுவை குறித்து சொல்லி இருக்கின்றோம். அவர் உங்க வாழ்க்கையில செய்த நன்மைகள் உண்டு, அவர் உங்களை நடத்தின காரியங்கள் அநேகம் உண்டு, உங்களை தப்புவித்த விதங்கள் உண்டு, உங்களை காப்பாற்றின காரியங்கள் உண்டு, உங்களை தாங்கின விதங்கள் உண்டு, உங்களை நடத்தின விதங்கள் உண்டு. எத்தனையோ காரியங்கள். நான் எப்பேற்பட்ட ஒரு நிலைமையிலிருந்து இன்றைக்கு நான் விடுவிக்கப்பட்டிருக்கிறேன், எப்பேற்பட்ட பாவத்திலிருந்து இன்றைக்கு நான் மனம் திரும்பி இருக்கிறேன் என்று நம்முடைய பின்னணியும் மிக மிக வித்தியாசமானது தானே. எத்தனை பேருக்கு இன்றைக்கு அறிவித்திருக்கின்றோம், எத்தனை பேரிடத்துல வந்து பாருங்கள் என்று அழைத்திருக்கின்றோம், எத்தனை ஆத்துமாக்களை இயேசுவுக்காக ஆதாயப்படுத்தி இருக்கின்றோம். தேவன் நம்மிடத்திலையும் கேட்கின்றார். அந்த சமாரியா ஸ்திரீயின் மூலம் இன்றைக்கு தேவன் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நாம் இன்றைக்கு எத்தனை பேரிடம் இயேசுவை இன்றைக்கு வெளிப்படுத்தி இருக்கிறோம் என்று. அன்பு ஜனமே, சுவிசேஷத்தை அறிவிப்பது நம் மீது விழுந்த கடமை. அது ஏதோ ஒரு ஊழியக்காரங்களுக்கு மட்டும் உரியது அல்ல. நம்ம எல்லார் கையிலும் இந்த ஜீவ புஸ்தகம் இருக்கிறது இல்லையா? தேவனுடைய ஜீவ வார்த்தைகள் அடங்கின தேவ புத்தகம் இருக்கிறது. இதனை வைத்துவிட்டு சும்மா இராதபடிக்கு இதனை தியானித்தும் நம்ம கண்களிலே காண்கின்ற எத்தனையோ ஜனங்கள் மாய்மாலமான வாழ்க்கையிலே இன்றைக்கு வாழ்வதற்கு என்ன வழி என்று தெரியாம இருக்கிறவங்க ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. இயேசுவின் அன்பை சொல்லுங்க, மெய்யான வழியை காண்பித்து கொடுங்க, அவங்களுக்காக ஜெபிங்க, அவர்களையும் தேவனுடைய வெளிச்சத்துக்கு நேராக கொண்டு வருவதற்கு பிரயாசப்படுங்க. நிச்சயமாக அந்த ஸ்திரீயின் மூலம் ஒரு கூட்ட ஜனங்கள் தேவனுக்கு நேராக கொண்டு வர முடியும் என்றால் நிச்சயமாய் நம் மூலமும் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்ப முடியும் என்று விசுவாசத்தோடு தொடர்ந்து முன்னோக்கி பயணம் செய்வோம். கர்த்தருடைய நாமம் நம் அனைவரோடு மூலமாக மகிமை அடையட்டும். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, எங்களுக்காக இந்த பூமியிலே வந்து எங்களுக்காகவே வாழ்ந்தீர் ஆண்டவரே. உம்முடைய அன்பை நாங்கள் கண்டு கொள்ள வேண்டும் என்பதற்கு அன்பின் உருவமாகவே வாழ்ந்து அன்பினாலே எங்களை அணைத்து, அன்பினாலே எங்களுக்காக மரித்து, எங்களுக்காக உயிர்த்து, எங்களுக்காக இன்றைக்கும் நீர் எதிர்பார்த்து காத்திருக்கிறீர் ஐயா. ஆனால் பல நேரங்களிலே இன்றைக்கு உம்முடைய அன்பை சொல்ல எங்களுக்கு வார்த்தை வரல, உம்முடைய சுவிசேஷத்தை அறிவிக்க இன்றைக்கு எங்களுடைய நாவுகள் எழும்பவில்லை. நாங்கள் எங்களுடைய ரட்சிப்பு, எங்களுடைய குடும்பம் என்கின்ற ஒரு குறுகிய வட்டத்துக்குள் எங்களுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது இல்லை ஆண்டவரே. நாங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளையும் நீர் எங்களை நடத்தின விதங்களையும் சாட்சியாய் பலருக்கு தெரியப்படுத்தி உம்முடைய அன்பின் வலைகளுக்குள் அப்பா அநேக மீன்களை கொண்டு சேர்க்கின்ற ஒரு மீனவராய் தேவன் எங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி, அந்த வாஞ்சை எங்களுக்குள்ளே உருவாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி உம்முடைய கரங்களுக்குள்ளே எங்களை வெறுமையாக்கி ஜெபிக்கிறோம். உம்முடைய நாம மாத்திரம் மகிமை அடையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.